உங்க யூடியூப் வீடியோல ஏதாவது பிரச்சனையா? உங்க ஆடியோ எதுவும் சரியா வரலையா? கவலைப்படாதீங்க, உங்களை நீங்க எதுவும் பண்ணல, யூடியூப்காரன் தான் பெரிய வேலையை பார்த்து விட்டான். இந்த ஆட்டோ டப்புடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சரை ஒன்று அவன் கொண்டு வந்திருக்கான். அந்த ஆட்டோ டப்பு கொண்டு வந்தது நல்லதுதான். ஏன்னா நம்ம நிறைய வீடியோ நிறைய பேரோட வீடியோ பார்க்கணும்னு பார்ப்போம். ஆனால் என்னன்னா இளவு நமக்கு ஒரு இளவும் புரியாது. கீழே கேப்ஷனா அவன் இங்கிலீஷில் தான் போடுவேன், நமக்கு அதை வேகமாக அவன் போகிற வேகத்துக்கு நம்மளால அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது. அதனால என்ன பண்ணிட்டான், அந்த ஆட்டோ டப்புன்றதை 2024லயே கொண்டு வந்துட்டான். ஆனால் மூதேவி இந்த சொல்லுவான் பத்தியலா, நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட பேசுறதுன்னு தெரியல பத்தியா? அதே மாதிரி தான் டிரான்ஸ்லேட் பண்ண தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கு எங்கே எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு தெரியாம போச்சுடா. நம்ம வீடியோவை எல்லாம், அதாவது இப்போ தமிழ் வீடியோவை எல்லாம் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் பீப்புளுக்கே காமிக்கிறான். அதுதான் புரிஞ்ச மொழி புரியாத ஒருத்தனுக்கு புரியாத மொழியில ஒருத்தர் வீடியோவை புரிஞ்ச மொழியில போட்டு காமிக்கிறது தானே அந்த ஆட்டோ டப்பு. ஆனா இந்த நாய் தெரிஞ்ச மொழியில இருக்கிறவனுக்கு தெரிஞ்ச மொழியில வர்ற வீடியோவை தெரியாத மொழியில கொண்டாந்து கொடுத்து நம்ம உசுரை வாங்கியிருக்கான். இது வெறுப்பு, சரியான வெறுப்பு. ஆனா வேற வழி இல்லை, அவன் அதை அப்டேட் பண்ணிட்டான். ஏஐல ஆட்டோமேட்டிக்கா எல்லா வீடியோவுமே மாறி போயிடுது. நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த வீடியோவை பட்டுன்னு தள்ளி விட்டு வேற வீடியோவுக்கு போயிடுறோம். ஆனா நமக்கு அந்த வீடியோ பார்க்கணுன்ற நினப்பு இருக்கு. என்ன மேட்டர்னா அதுல ஒன்றும் இல்லை, அதுல அந்த யூடியூப்ல அந்த சக்கரை மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, செட்டிங்ஸு. அந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு அதுல அந்த லாங்குவேஜ், அந்த வீடியோ நீங்க பாக்குறப்பயே மேல் ஆப்ல இருக்கும். ஒருவேளை நீங்க டெஸ்க்டாப்ல பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும், இதுல மொபைல் ஆப்ல பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும் அந்த செட்டிங்ஸ். அந்த இந்த இதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு கேப்ஷனு அந்த இது அப்படின்னு சொல்லிட்டு வரும். கேப்ஷனு கீழே ஆடியோ ட்ராக்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று உண்டு. அந்த ஆடியோ ட்ராக் ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அதில் ஏகப்பட்ட லாங்குவேஜ் வரும். அந்த லாங்குவேஜில் நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமான லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வீடியோவுக்கு மட்டும்தான் அந்த லாங்குவேஜ் அப்ளிகேபிள். மறுபடியும் வெளியில் வந்துட்டு உள்ளே போனீங்கன்னா எகைன் மறுபடியும் அன்னைக்கு காலையில் 6 மணிக்குன்ற மாதிரி ஆரம்பிச்சிருவேன். நமக்கு ஜிப்ரீஸில் போட்டு காமிப்பான். நமக்கு ஒரு பக்குன்னு இருக்கு, இப்போ தானே மாற்றணும்ட்டு. அதில் நீங்கள் பர்மனண்ட்டாக கீழே போகணும். அதுக்கு கீழேயே கேட்பேன், செட்டிங்ஸில் போயிட்டு உனக்கு எந்த லாங்குவேஜ் வேணும். ஏதோ இது வரைக்கும் நாமெல்லாம் வந்து ஸ்பானிஷில் பார்த்த மாதிரியும் இப்போ புதுசாக தமிழில் பார்க்க போகிற மாதிரி நம்மள்ட்ட கேட்பான். அந்த நாய் பண்ண வேலை. உண்மையிலே நான் ஐயா மோடியை ஒரு நிமிஷம் தப்பாக நினச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வர்ற எல்லாமே ஹிந்தியில் வந்துச்சு டிரான்ஸ்லேட் ஆகி. புகுத்திட்டாங்களா யூடியூப்கார முத கொண்டு மாற்றிட்டாங்களான்ற ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படித்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த நாய் தான் இந்த வேலையை பார்த்துருக்கு, ஐயாவுக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த செட்டிங்ஸில் போயிட்டு பர்மனெண்ட் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. அந்த லாங்குவேஜை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ எந்த லாங்குவேஜில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜில் வரும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்ளே போயிட்டு ஐயா சாமி அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட அந்த தமிழுக்கு மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இந்த அப்டேட்டு அவனுக்கு வேர்ல்டு பூரா வெறுப்பை கிளப்பி விட்டுருக்கு. இது அவன் ஏதோ வந்து அதாவது புத்தி மூளையை 300% யூஸ் பண்ணி புதுசாக உன்னை கண்டுபிடிக்கிறேன், இன்னும் எளிமையாக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கடுப்பாக்கியிருக்கான். வேற எதுவும் கிடையாது. இதனால வந்து யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது. நம்ம எங்கே எதில் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அங்கே போயிட்டு நம்ம அதை மாற்றிக்க மாட்டோமா? பிரச்சனை என்னன்னா டிஃபால்ட்டாக அந்த நாய் அதை மாற்றி விட்டது தான். அது எந்த அது நம்ம நிறைய வீடியோஸ் இப்போ இங்கிலீஷ் படம் பார்ப்போம். சில பேர் யூடியூப்ல இங்கிலீஷ் படம் பார்ப்போம். அந்த இங்கிலீஷ் படத்தை பார்க்குறான்னு சொல்லிட்டு இவன் இங்கிலீஷ்காரன்னு நினச்சிட்டு அது இங்கிலீஷ். சில பேர் ஹிந்தி பாட்டு கேட்பாங்க, பாட்டெல்லாம் புரியாது, பாட்டு கேட்பாங்க. அந்த பாட்டு கேட்குறப்ப ஒருவேளை இவனுக்கு ஹிந்தியில தான் ப்ரிஃபரன்ஸ் லாங்குவேஜ் நினச்சி அது ஹிந்திக்கு போயிடுது. ஸோ இதுதான் யூடியூப் அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகுன்றது யூடியூப்காரனுக்கே தெரியுமான்றது தெரியல. அது தெரியாம தான் அந்த நாய் இப்படி ஒரு அப்டேட்டை இந்த ஃபியூச்சரை நமக்கு ஆட் பண்ணி என்ன பிரச்சனை, நம்மளை கேட்காமலே அது வந்து ஆயிடுச்சு. நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், do you want to continue in this Tamil language கேட்டால் எஸ்ன்னு கொடுத்தா போயிட போகிறோம். ஆனால் அந்த ஒரு ஆப்ஷன் அந்த நாய் வைக்காம நம்மளை போட்டு இந்த பாடுபடுத்தியிருக்கு. ஸோ இதுதான் பிரச்சனை. ஒருவேளை உங்களுக்கு திடீர்னு ஏதாச்சும் இங்கிலீஷில் வீடியோஸ் வந்துச்சுன்னா பயப்படாதீங்க. அது உங்கள் மொபைலில் ஒன்றும் ஆகலை, எதுவும் சாஃப்ட்வேர் பிரச்சனைலாம் இல்லை. அந்த நாய் செஞ்ச வேலையினால நாம் வந்து நாயாக வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. வேறு எதுவும் இல்லை. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் திடீர்னு நம்ம மேலே நமக்கே டவுட் வந்துடும். என்னடா அது நம்ம நல்லா தானே இருந்துச்சு, ஒருவேளை யாராச்சும் நம்மளை ஹேக் பண்ணிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தோணும். அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் ஒர்த்து இல்லை. நம்மளை யூடியூப்காரன் தான் ஹேக் பண்ணிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் அவன் நம்மளை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கான் எப்படி இருக்கு. ஆனால் அவன் டெஸ்ட் பண்ணது வேர்ல்டு பூராமே ஒரே ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஓடி போயிரு, என்கிட்ட வராத நீ இனிமே, இன்னொரு தடவை இதை தூக்கிட்டு என்கிட்ட வந்தீங்கன்னா அப்புறம் உன்னை என்ன சொல்லி பேசுன்னு நினைக்க தெரியும். அந்த ரேஞ்சுக்கு தான் கடுப்பாயிருக்காங்க. பட் ஓகே, இதையும் கூடிய சீக்கிரம் மாற்றலாம் அப்படின்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. மாற்றலாம் மாட்டான். அவனுக்கு ஏற்றாப்புல தான் நம்ம அடாப்ட் ஆகிக்கணும், நமக்கு ஏற்றாப்புல அவன் அடாப்ட் ஆக மாட்டான். சரியா? நன்றி.